விநாயகரா.
5 நாளும் விதவிதமா சமைச்சு உனக்கு படைச்சி ஊரெல்லாம் அன்னதானம் போட்டுட்டேன். உனக்கு சந்தோஷம் தானே?
நீ உன் ஆள் உன் சொந்தக்காரங்களுக்கு தான்டா பாதி கொடுத்தீங்க, எங்கடா பொதுமக்களுக்கு கொடுத்தீங்க?
அது மட்டும் இல்லாம உன் புகழை ஊரெல்லாம் பரப்ப பாட்டை போட்டு சும்மா அலப்பறை பண்ணிட்டேன்.
என் பாட்டை எங்கடா போட்டீங்க? பாதி நேரம் டாடி மம்மி வீட்டில் இல்லை பாட்டு தானடா போட்டிருந்தீங்க.
உன்னை ராப்பகலா தூங்காம கண் முழிச்சு பார்த்துக்கிட்டேன் விநாயகா.
நைட்டு ஃபுல்லாக நீ நல்லா தான்டா தூங்குன, நீ விட்ட கொரட்டையில் நான் தான்டா நிம்மதியாக தூங்க முடியல.
இவ்வளவு பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் விநாயகா, வேலையே செய்யாம பெரிய ஆளாயிடணும்.
டேய், இதுக்கு நீ இன்ஸ்டாகிராமில் பைத்தியக்காரன் மாதிரி நடித்து வீடியோ போடு, சினிமாலேயே பெரிய ஆளாயிடலாம்.
விநாயகரா பேசினாரு, சாச்சா இருக்காது, எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா வாழணும் விநாயகா.
அதுக்கு ஒரே வழிதான், என்னை கடலில் கரைக்கும் போது நீயும் குதிச்சிரு, நிம்மதியாக இருக்கலாம்.
விநாயகரா பேசுறாரு, ஐயோ! இந்த மாதிரி காமெடி வீடியோ பார்க்கறதுக்கு காமெடி கேங்கரை ஃபாலோ பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இன்ஸ்டால ஏதாச்சும் பார்க்கணும் ஃபாலோவும் பண்ணிக்கங்க.